He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே சென்னா சமுத்திரம் பகுதியில் கைவிடப்பட்ட கல்குவாரியில் உள்ள குளத்தில் இருந்து முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் சடலத்தை தீயணைப்புத்துறை வீரர்கள் மீட்டனர். உடல் பிரேத பரிசோதனைக்காக வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர் யார், அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது குளிக்க வந்தபோது நீரில் மூழ்கி உயிரிழந்தாரா என போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.